ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், கத்தரி செடியை பாதிக்கிற இந்த காய்ப்புழுவை எப்படி கட்டுப்படுத்துகிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கத்தரி செடின்னு சொல்லி சொன்னாலே இந்த புழுக்கள் பூச்சிகள் அதிகமாக காணப்படும். அதுலேயும் குறிப்பாக இந்த காய்ப்புழு, தண்டுப்புழு, வேர்ப்புழு இந்த மூன்றுமே வந்து கத்தரி செடியை வந்து அதிகம் பாதிக்க செய்திரும். இந்த கத்தரி செடியை பாதிக்கிற வேர்ப்புழு, காய்ப்புழு, தண்டுப்புழு இந்த மூன்றையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து தான் வந்து அக்னி அஸ்திரம். இந்த அக்னி அஸ்திரத்தை நாம் வீட்டிலேயே எப்படி இலகுவாக தயாரிக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் பாருங்கள், இந்த புழு வந்து எப்படி கத்தரிக்காயை சாப்பிட்ருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன துவாரம் மூலமாக காய்க்குள்ளே போய் இந்த காயை முழுவதுமே அது சாப்பிட்டு முடிச்சிடும்.
அக்னி அஸ்திரம் தான் இப்போ நாம் தயாரிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை முதல் பார்ப்போம். போயில, உள்ளி, பச்சை மிளகாய், வேப்பமிலை, ஒரு மண்பானை உண்டும், கோமியம் ரெண்டு லிட்டர், புகையிலை ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் ஐம்பது கிராம், வெள்ளைப்பூடு இருபத்தஞ்சு கிராம், வேப்பமிலை இருநூறு கிராம். இப்போ நாம் இந்த உள்ளி, பச்சை மிளகாய், புகையிலை மூண்டையும் ஒருக்கா இடித்து எடுக்க வேணும். இதை நாம் இடிக்காமலும் போடலாம், இடித்தா இன்னும் நல்லது. இதை நாம் நல்லா இடிக்கணுமென்று தேவையில்லை, இந்த இப்படி இடித்தாலே போதும், இதில் சாரம் முழுக்க இறங்கிரும்.
இடித்து வச்ச கலவையை வந்து நாம் இப்போ மண்பானைக்குள்ளே போட்டுருவோம்.
இப்போ நாங்கள் இடித்த இந்த கலவைக்குள்ளே ரெண்டு லிட்டர் கோமியத்தை ஊற்ற போகிறோம்.
இப்போ நாம் இந்த பானையை அடுப்பில் வச்சு உள்ளே இருக்கிற இந்த கலவையை நல்லா கொதிக்க விட போகிறோம்.
பார்த்திங்கன்னா தெரியும், உள்ளேயெல்லாம் நல்லா கொதிச்சிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு போட்டு நாம் இதை இறக்கி வைக்க வேண்டியதுதான். இந்த கலவையை நாம் ஒரு மண்பானையில் தயாரிக்கிறது தான் நல்லது. அப்போ தான் இது வந்து மிகச்சிறந்த ஒரு பெறுபேற்றை நமக்கு தரும். அப்படி இல்லை மண்பானை கிடைக்கலன்னு சொல்லி சொன்னால் நாம் ஒரு அலுமினிய பானையில் இதை நாம் தயாரிக்கலாம். ஓகே, நாம் இதை அப்படியே இறக்கிட்டோம் அடுப்பில் இருந்து. இனி இதை ஒரு துணியை வச்சு இந்த பானையிற வாயை நல்லா மூடி கட்டி இதை அப்படியே ஒரு ரெண்டு நாளுக்கு ஆற விட போகிறோம். அப்போ தான் வந்து இந்த நாம் இடித்து போட்ட எல்லாத்துல சாரும் வந்து இந்த கோமியத்தோட கலந்து ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாக இது செயற்படும்.
நாம் அக்னி அஸ்திரம் செய்து வச்சு நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆயிட்டு அதை இப்போ நாம் வடித்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு வாளியில் துணியை மேலே கட்டிடுங்க அப்படி. இப்போ நாம் மூடி கட்டி வச்சிருந்த அக்னி அஸ்திரத்தை அவுப்போம். இதை நீங்கள் வடிக்கும்போது க்ளவுஸ் கட்டாயம் போடுங்க. அப்போ தான் உங்களோட கைக்கு எந்த பாதிப்பும் வராது.
இதை நீங்கள் சரியாக ரெண்டு நாள்லேயே இதை வடிச்சிருங்க. ஏனெண்டா நீங்கள் வச்சிருக்கிறது வந்து ஒரு மண்பானை. இந்த மண்பானை தண்ணியை இழுத்து வெளியில் விடக்கூடியது. அதனால் நீங்கள் நாள் பிந்த பிந்த உள்ளே இருக்கிற இந்த மருந்தும் வந்து குறைஞ்சி போயிடும். அதால் சரியாக ரெண்டு நாளில் இதை வடிச்சிருங்க. ஓகே, நாம் எல்லாத்தையும் வடிவாக வடித்து எடுத்துட்டோம். இனி இதை ஒரு பொட்டிலுக்கு மாற்றிட வேண்டியதுதான்.
நாம் இப்போ வடித்த அக்னி அஸ்திரத்தை ஒரு போத்தலில் ஊற்றி சர்வ் பண்ணி வச்சிருக்க போகிறோம். தேவையான நேரம் இதை கலந்து கண்டுகளுக்கு யூஸ் பண்ணலாம். நாங்கள் இது ரெண்டு லிட்டர் கோமியத்தில் செய்தனாங்க. பார்த்தா தெரியும், ஒரு முக்கால் லிட்டர் தான் வந்திருக்குது.
இதை நாம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாற்பது மில்லி லிட்டர்ன்ற கணக்கில் கலந்து கண்டுகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். இதை நாம் காலையிலேயும் மாலையிலுமா ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதை நாம் ஒருக்கா தயாரிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் ஆறு மாதம் வரை வச்சு பயன்படுத்த முடியும்.
இந்த பூச்சி விரட்டி வந்து தனியாகவே காய்ப்புழு, தண்டுப்புழு, வேர்ப்புழு உண்டு இல்லாமல் சகலவிதமான தீங்கு விளைவிக்கும் பூச்சியையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக காணப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.